காலி அம்பேகம ஆரம்ப பாடசாலையில் கம்மெத்தவால் நிர்மாணிக்கப்பட்ட தாபோ இம்பகி நூலகம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தாபோ இம்பகி சில மாதங்களுக்கு முன்னர் இந்த நூலகத்துக்கு அடிக்கல் நாட்டினார்.
அம்பேகம ஆரம்ப பாடசாலை எல்பிட்டிய கல்வி வலயத்திற்குட்பட்ட வெலிவிட்டிய திவித்துர வலய கல்வி பணிமனையில் உள்ள பாடசாலையாகும். இங்கு சுமார் அறுநூறு மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். கல்வியிலும் இணை பாட விதானங்களிலும் திறமையை வெளிப்படுத்தும் இந்த சிறார்களுக்கு நூலகம் ஒன்று இல்லாமை பல ஆண்டுகளாக நீடித்த மிக பெரும் குறைபாடாகும். எனினும் இந்த மாணவர்களின் கனவு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நனவாகியது. இதற்கு கம்மெத்த நிதி பங்களிப்பை வழங்குகின்றது. கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் அழைப்பிற்கிணங்க இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தாபோ இம்பக்கியின் பங்கேற்புடன் நூலகத்திற்கான நிர்மாண பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. நூலகத்தின் நிர்மாண பணிகள் நிறைவு பெற்று நூலகம் மாணவர்களிடம் இன்று கையளிக்கப்பட்டது.
උල් කටු ඇන ඇන අබලන් පාරක වතුර සොයා ගිය හැටි මතකයි. ඒ ගම්මානෙම නවමන් ඔස්සේ පවස නිවා හොඳ හැටි සැනසෙයි.
குருசிங்ககுட தீபாராம விகாரையின் விகாராதிபதி அம்பேகம சமிதி தேரர், இலங்கைக்கான தென்னாப்பிரிக்க உயர்ஸ்தானிகர் சடில் அட்வின் ஷாக், கம்மெத தலைவர் ஷான் டேனியல், காலி உதவி மாவட்ட செயலாளர் நலிந்த உதயகுமார, வெலிவிட்டிய திவித்துர கோட்டக்கல்வி பணிப்பாளர் தக்ஷிலா பிரசாத் விஜயசிங்க, பத்தேகம போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை police inspector K G B Priyadarshana, Ambegama ஆரம்ப பாடசாலையின் அதிபர் சமன் சந்தன, பாடசாலை சமூகத்தினர் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
අදින දෙවියෝ අවසර දෙන්නේ කෙලු සෙල්ලම් කරන්න.
The investment in education is so, so, so important. So it is our encouragement on behalf of President Mbeki and on, on behalf on, and on behalf of South Africa and the partnership that exists between the two countries, that this investment on these young ones will continue and the, the movement will always be appreciated.
கல்விக்கான முதலீடு மிகவும் முக்கியமானது. இரண்டு நாடுகளுக்கிடையில் ஏற்பட்டுள்ள நட்புக்கான இந்த முதலீடு நீண்ட காலம் நீடிக்க முன்னாள் ஜனாதிபதி இம்பேக்கி தென்னாப்பிரிக்கா மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பங்காளித்துவம் சார்பில் நாம் ஊக்கப்படுத்துகின்றோம். முன்னோக்கி செல்லுங்கள், முன்னோக்கி சென்று உங்கள் வாழ்க்கைக்கான பாத்திரத்தினை கண்டறிவதை உறுதிப்படுத்துங்கள். வாழ்வில் அனைத்து தலைமுறைகளுக்கு வழங்கப்பட்டுள்ள ஒரு பொறுப்பு இருக்கிறது.
So go on, march on, and ensure that these young ones find their role in life.
கல்வியின் வெற்றிக்கு சிறந்த அடித்தளம் அவசியம். இன்று இடப்படும் அத்திவாரம் அழியாத அடையாளமாக மாறும்.
Each and every generation in life has a mission, but it will never be able to actualize its mission unless the foundation based on education are intact.
அது வாழ்க்கைகளை மாற்றும். அந்த வாழ்க்கைகள் நாடுகளை மாற்றும். மற்றும் ஒரு விடயத்தை கூற வேண்டும். இந்த செயற்திட்டத்தில் பெண்களின் பங்களிப்பை அவதானித்தேன். பெண்களுக்கான முதலீடு செய்யாத ஒரு இனம் எதிர்காலத்துக்கு தகுதியற்றது என்பதே எனது ஆழமான நம்பிக்கை.
Because the success through education based on a firm foundation.
ஒவ்வொரு இருண்ட தருணத்திலும் ஒவ்வொரு கடினமான சந்தர்ப்பங்களிலும் சமூகத்தை ஒன்றிணைக்கும் உறுதி தூண்களாக எப்போதும் பெண்களே இருக்கின்றனர்.
Success in life that will hold society together are women.
ජීවිතේ අපිට උපරිම ස්ථානයට
வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டுமாயின் அதற்கு அறிவு மிகவும் அவசியம். அந்த அறிவு இல்லையாயின் இருளில் எதையோ தேடும் உயிர்களாக மாறுவோம். அவ்வாறு நடந்தால் தவறான பாதைக்கு நகர்த்தப்படுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, அறுபது மற்றும் எழுபதுகளில் எமது சிறிய இலங்கையை பார்த்து இவ்வாறானதொரு நாடாக எம்மால் இருக்க முடியுமாக இருந்தால் அது சிறப்பானது என சில வளர்ச்சியடைந்த நாடுகள் எம்மை பார்த்து கூறின. எனினும் அவ்வாறான நாடுகளுக்கு சென்று வாழ்வதற்கு இன்று நாம் கனவு கண்டு கொண்டிருக்கின்றோம். எமது நாட்டில் இனங்களுக்கிடையிலும் மதங்களுக்கு இடையிலும் அமைதியின்மையை ஏற்படுத்தி எம்மை வெவ்வேறு பிரிவுகளாக பிரித்து எம்மை தவறாக வழிநடத்துவதற்கு பல முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சமாதானத்தை கடைபிடித்து அனைவரும் ஒன்றிணைந்தால் எம்மை எவராலும் வீழ்த்த முடியாது. நாட்டிலுள்ள வளங்கள் எல்லையற்றவை. அந்த எல்லையற்ற வளங்களினூடாக ஏனைய நாடுகளை நோக்கி விரைவாக நகர முடியும். அந்த பயணம் அவ்வளவு சிரமமானதும் இல்லை. எனினும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு விடயம் இருக்கின்றது. புதிய நாட்டுக்கான கனவு எம்மிடமிருந்தால், if you dream of a modern Sri Lanka, பழைய விடயங்களை செய்து அந்த இடத்திற்கு செல்ல முடியாது. எனவே புதிதாக சிந்திப்பதற்கான காலம் உதயமாகியுள்ளது. இனவாதத்திற்கு எதிரான இடமே நூலகம். நூலகத்திற்கு சென்று நூல்களை வாசிக்கும் ஒருவர் எப்போதும் இனவாதியாக மாற மாட்டார். அவ்வாறு மாறவும் முடியாது. இத்தகைய கருத்துக்களின் மூலம் புதிய ஒரு நாட்டை உருவாக்க முடியாது என்பது நிரூபணமாகியுள்ளது.
එක එක වාද එක්ක අපිට අලුත් රටක් නිර්මාණය කරන්න බෑ කියලා.
நாட்டை கட்டியெழுப்பும் சிறுவர்களுக்காக என்றும் அர்ப்பணிப்புடன் கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.